அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேனுங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை ஏக்கர் தோப்புங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருங்க. திருமூர்த்திமலை ஏரியாவிலைங்க. நல்லா வாய்க்கால் தண்ணி பாயுமே, வாய்க்கால் தொட்ட மாதிரியே இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. மரங்கள் எல்லாமே நாட்டு மரங்க. நல்ல காப்பல் இருக்குதுங்க. கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி மேலாலேயே இருக்குங்க. வீடியோனுடைய ஆரம்பத்துலேயே கிணறு காமிச்சிருப்பணுங்க. பாருங்க, காப்பெல்லாம் அருமையாக இருக்குங்க. நல்லா நாட்டு மரமுங்க. நல்ல செம்மண் பூமி, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க இது. தண்ணி எப்போவுமே பிரச்சனை இருக்காதுங்க இந்த ஏரியா. எல்லாமே மரங்கள்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஏரியாவே நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. அந்த மாதிரி அருமையான ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபத்தஞ்சி லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து பேசலாமுங்க. லேண்ட் லேண்டு பிடிச்சிருந்தா நேராக ஓனர்கிட்டயே உட்காந்து பேசிக்கலாமுங்க. எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. உடுமல்பேட்டையிலேருந்து பஸ் வசதியும் இருக்குதுங்க. ஒரு தனி சர்வீஸ் வந்துருங்க. ஒரு சின்ன செட்டு மாதிரி இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.